அம்மா வந்தாடு வந்தாடு காடேரி அம்மா வத்தவளே வானும் மண்ணும் மதுரவேணி காடேரி அம்மா அம்மாளே நின்றாடு நீயாடு காடேரி அம்மா வத்தவளே நீலையுடன் தானாடு காடேரி அம்மா அம்மாளே கருத்த வண்ண பட்டோடுத்தாள் காடேரி அம்மா அம்மானவள் காடுவானம் காவல் கொண்டாள் காடேரி அம்மா அம்மாளே சிவத்த வண்ண பட்டோடுத்தாள் காடேரி அம்மா அம்மானவள் எங்கே அம்மா யாடி வாராள் காடேரி அம்மா அம்மாளே எந்தாடு செஞ்சூளமுடன் காடேரி அம்மா பெத்தவள் எந்த நீயும் நின்றாடு காடேரி அம்மா அம்மாளே இறங்கி வந்து தானாட காடேரி அம்மா பெத்தவளே இருளகம் நடுங்குதம்மா காடேரி அம்மா அம்மாளே காடேரி அம்மா பெத்தவளே காடேரி அம்மா அம்மாளே வெந்நீர் தானுடுத்தே காடேரி அம்மா பெத்தவளே வெள்ளைப்பட்டு தான் அணிவாள் காடேரி அம்மா அம்மானவள் வெண்பொழி தோளாஜனமாம் காடேரி அம்மன் பெத்தவளே கள்ளி மர கவளம்மா காடேரி அம்மா பெத்தவளே அறுமுகம் கள்ளியம்மா காடேரி அம்மா அம்மாளே ஆணை கொண்டு வந்தவாளோ காடேரி அம்மா பெத்தவளே பாதாள லோகம் விட்டோ காடேரி அம்மா பெத்தவளே பறந்தோடி வந்தவாளும் காடேரி அம்மா அம்மாளே வந்தாடே வந்தாடே காடேரி அம்மா அம்மானவள் மலர் வீரைகள் சூடியாடு காடேரி அம்மா அம்மாளே இருளி நீ மருளி அல்லோ காடேரி அம்மா பெத்தவளே இருட்டினிலே தான் அரசி காடேரி அம்மா பெத்தவளே வாராளாம் வாராளம்மா காடேரி அம்மா அம்மாளம் வானும் மண்ணும் தான் நல்லற காடேரி அம்மா பெத்தவளே கொள்ளி வாய் பேய்களெல்லாம் காடேரி அம்மா அம்மாளே கொக்காரித்தே சத்தாமிட காடேரி அம்மா அம்மாளே சுழன்றாடு சுழன்றாடு காடேரி அம்மா வெத்தவளே துற்றே துற்றே நீ ஆடே காடேரி அம்மா அம்மாளே அருஞ்சூளம் கைபிடித்தோ காடேரி அம்மா அம்மாடவள் அடுவானம் காவல் கொள்வாள் காடேரி அம்மா அம்மாளே செவ்வரத்தம்பு போலே காடேரி அம்மா அம்மாளே சிவந்த கண்கள் சினம் கொண்டல்லவோ காடேரி அம்மா அம்மாளே இறங்கி வந்து தானாட காடேரி அம்மா அம்மாளே இறகுலை நடுங்குதம்மா காடேரி அம்மா அம்மாளே. அம்மா இருளரசி நீ அல்லவோ காடேரி அம்மா அம்மாளவள் நகரசி வந்தாபாளும் காடேரி அம்மா அம்மாளே குங்குமத்தால் அபிஷேகம் காடேரி அம்மா அம்மாளே விளங்காத்த தெய்வ சக்தி காடேரி அம்மா அம்மாளே வருந்தியுன்னை அழைக்கையிலே காடேரி அம்மா அம்மாளே வந்தே பிணி தீரணம்மா காடேரி அம்மா அம்மாளே பூவி நானும் அழைக்கையிலே காடேரி அம்மா அம்மாளே கொக்காரித்த சத்தமிட்டால் காடேரி அம்மா அம்மாளே கரஞ்சாவள் கோபதம்மா காடேரி அம்மா அம்மாளே காடு விட்டு ஓடி வாடி காடேரி அம்மா அம்மா கள்ளி வட்ட போகையிலே காடேரி அம்மா அம்மானவள் காவலாக நான் அமர்வாள் காடேரி அம்மா அம்மாளே கொல்லி வட்ட போகையிலே காடேரி அம்மா பெத்தவள் ஓடாரி கை கொண்டாள் காடேரி அம்மா அம்மாளே வெகேரம்மாய் வந்தாட காடேரி அம்மா அம்மாளே சிறுபுள்ளை நான் அழகேன் காடேரி அம்மா அம்மாளே வந்தாடு நின்றாடு காடேரி அம்மா அம்மாளே வணங்கி நின்ற வேளையிலே காடேரி அம்மா பெத்தவள் காடேரி அம்மா எந்தாயே காடேரி அம்மா ஈஸ்வரியே காடேரி அம்மா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தெய்வங்களின் வரலாறுகள், தாலாட்டுகள், காவியங்கள், கும்மிகள் மற்றும் மந்திரம் தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்ளணும்னா ராவணன் குரல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிருக்கிறது மூலம் நாங்கள் போடுகின்ற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்து சேரும்.